ஓம் நமோ நாராயணாய. Welcome back to my channel. Thirumalai திருப்பதியிலிருந்து பப்ளிஷ் செய்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கலாம். பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான மாதம் அப்படின்னா நாளை காலையில் பிறக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம். கண்ணன் கீதையில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன இந்த மார்கழி மாதம் நாளை காலை திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி பிறக்க இருக்கு. திருமலை திருப்பதியிலையும் இந்த மார்கழி மாதத்தை welcome பண்ண தயாராக இருக்காங்க. திருமலை திருப்பதியில் மார்கழி மாதம் நடைபெறக்கூடிய உற்சவங்களுக்காக தேவஸ்தானம் ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் செய்துட்டு வராங்க. மார்கழி மாதத்தில் திருமலை திருப்பதியில் செய்யப்படக்கூடிய சேஞ்சஸ் குறித்த புதிய தகவல்கள் தேவஸ்தானம் ஷேர் பண்ணி இருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் கோவிலில் அடுத்த ஒரு மாதத்துக்கு subrabhatha seva அப்படிங்கிறது கிடையாது. அடுத்த ஒரு மாதம் அப்படிங்கிறது நாளை டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இந்த subrabhatha seva அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு மாதமும் நடைபெறக்கூடிய லக்கி டிப் தரிசனங்களும் வெகுவாக குறைச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து, அதாவது நாளை மறுநாளில் இருந்து திருமலையில் திருப்பதி நடைபெறக்கூடிய பூஜை முறைகள்லையும் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்து இருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இப்போ பார்க்கலாம். டிசம்பர் 16 நாளை மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ரெகுலராக மார்கழி மாதத்தில் திருமலை திருப்பதி உட்பட அனைத்து வைணவ திருத்தலங்கள்லேயும் அதிகாலையில் நடையானது திறக்கப்பட்டு பாடப்படக்கூடிய சுப்ரபாத சேவைக்கு subrabhatha seva என்பது கிடையாது. அதற்கு பதிலாக கோதை என அழைக்கப்படக்கூடிய ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரங்கள் 30ம் பாடப்படும். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி காலையில் 6:57 மணிக்கு தனுர் மாதம்னு சொல்லப்படக்கூடிய மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி நாளை ரெகுலராக பாடப்படக்கூடிய subrabhatha seva என்பது நடைபெறும். டிசம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 2025 ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சுப்ரபாதத்திற்கு பதிலாக அதிகாலையில் அனைத்து வைணவ திருத்தலங்கள்லையும் திருப்பாவை பாசுரம் பாடப்படும். 12 ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வார் ஆண்டாள்.
ஆண்டாள் பெருமாள் மீது கொண்ட தீராத பக்தியினுடைய காரணமாக பெருமாளையே தனது கணவராக அடைய வேண்டும் அப்படின்னு விரும்பி அதற்காக மார்கழி மாதத்தில் பாவை நோன்பும் இருந்து விரதம் இருந்து அவர் பாடிய பாசுரங்கள் 30 தான் திருப்பாவை என அழைக்கப்படுது. இறுதியாக ஆண்டாள் தீராத பக்திக்கு மனம் இறங்கிய பெருமாள் பூலோகம் வைகுந்தம்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் கோதை நாச்சியாரை தன்னுடைய திருவடிகளில் சேர்த்து கொண்டார். ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையைத்தான் சூடுவேன் அப்படின்னு பெருமாள் விரும்பி ஏற்றுக்கொண்டதால் ஆண்டாளை சிறப்பிக்கும் விதமாக இந்த மார்கழி மாதத்தில் ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல்களை கேட்டே பெருமாள் வந்து துயில் எழும்புகிறார். திருமலையில் நடைபெறக்கூடிய உற்சவங்களில் என்ன சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இப்போ பார்க்கலாம். திருமலை ஏழுமலையான் கோவிலில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வைணவ திருத்தலங்கள்லேயும் மார்கழி மாதம் ஆண்டாளினுடைய திருப்பாவையே பாடப்படும். இதுதான் வந்து ரெகுலராக ஒவ்வொரு வருடமும் செய்யப்படும். அதாவது ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள் அப்படின்னா 11 மாதங்கள் அதிகாலையில் சுப்பிரபாதம் பாடப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் துயில் எழுப்பப்படுவார். ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும் ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரங்கள் 30 பாடல்களும் 30 நாளைக்கு ஒரு பாடல் வீதம் பாடப்பட்டு பெருமாள் துயில் எழும்புறார். திருமலை திருப்பதி மட்டுமல்ல, பெருமாளுக்கு நடைபெறக்கூடிய பூஜை முறைகளும் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி என்ன திருப்பதியில் இந்த மாதம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் இப்போ பார்க்கலாம். இரவு நேரத்தில் நடைபெறக்கூடிய பூஜையிலையும் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த மார்கழி 30 நாளும் சுப்ரபாத சேவைக்கு பதிலாக ஆண்டாளினுடைய திருப்பாவை பாசுரங்கள் 30 ஒரு நாளைக்கு ஒரு பாடல் வீதம் மார்னிங் நடைபெறக்கூடிய பூஜை முறைகளை சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இரவு நேரத்தில் நடைபெறக்கூடிய பூஜையிலையும் இந்த மார்கழி மாதம் சேஞ்சஸ் ஆனது இருக்குது. இரவு திருமலை திருப்பதியில் தேவஸ்தானத்தில் நடை சாத்தப்படுவதற்கு முன்னாடி திருமலை திருப்பதியில் ஏகாந்த சேவை அப்படிங்கிறது நடைபெறும். இந்த ஏகாந்த சேவையின் போது ரெகுலராக என்ன பண்ணுவாங்கன்னா, போக சீனிவாச மூர்த்திக்கு தான் பூஜைகள் உபச்சாரங்கள் வந்து நடத்தப்படும். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் போக சீனிவாசருக்கு பதிலாக ஸ்ரீகிருஷ்ணருக்கு பூஜைகள் உபச்சாரங்கள் நடத்தப்பட்டு ஸ்ரீகிருஷ்ணரை தொட்டிலில் இட்டு தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க. கண்ணனுக்கு விருப்பமான மாதம் மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால ஏகாந்த சேவையின் போது இரவு நடைபெறக்கூடிய இந்த ஏகாந்த சேவையின் போது திருமலை திருப்பதியில் போக சீனிவாசருக்கு பதிலாக ஸ்ரீகிருஷ்ணர் தொட்டிலில் இட்டு தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க. அது மட்டும் அல்லாமல் திருமலை திருப்பதியில் இந்த மார்கழி மாதம் முழுவதும் பெருமாளை சிவனாக நினைத்து பெருமாளுக்கு வில்வத்தால் சகஸ்ர அர்ச்சனையானது நடத்தப்படும். அதோடு மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு செய்யப்படக்கூடிய அலங்காரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளினுடைய கிளிகளும் சேர்த்து திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமாள் அலங்காரம் செய்யப்படுவார். பெருமாளுக்கு படைக்கப்படக்கூடிய பிரசாதங்கள்லேயும் நிறைய சேஞ்சஸ் இந்த மார்கழி மாதத்தில் நடத்தப்படும். அவருக்கு பிடித்தமான தோசை, சுண்டல், சீரா, பொங்கல் ஆகிய நைவேத்தியங்கள் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நைவேத்தியங்களாக பெருமாளுக்கு படைக்கப்பட்டு பெருமாள் துயிலெழுப்பப்படுவார். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே கண் விழிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் பெருமாளுக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் சிறப்பான பூஜைகள் நடத்தப்பட்டு இந்த மாதிரியான சில முக்கியமான பூஜைகள் நடத்தப்படும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.